Rambha அவர்கள், சிம்ரன் அவர்கள், சாய் பல்லவி அவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து நடனம் அப்படின்னாலே அவங்களுடைய படங்கள்ல பெஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும். அண்ட் Rambha மாதிரி டான்ஸ் ஆடணும், சிம்ரன் மாதிரி டான்ஸ் ஆடணும், சாய் பல்லவி அவர்கள் போல டான்ஸ் ஆடணும் அப்படின்னு பல பேர் இப்போ ஒரு கனவுல இருக்காங்க. ஆனா இந்த சிம்ரன் அவர்களா இருக்கட்டும், Rambha அவர்களா இருக்கட்டும், சாய் பல்லவி அவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு முதலாவது தருணம், அவங்களுடைய முதலாவது ஆரம்பம் இந்த நடன மேடை அவங்களுக்கு கொடுத்தது என்னன்னா வெளியேற்றம், அவமானம். இதை வந்து நான் வந்து சொல்லல, Rambha அவர்களை வந்து Anshitha அவர்களை பாராட்டி ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து சிறப்பா இருந்துச்சு. அது வந்து Rambha அவர்கள் யாருக்கு கொடுத்த செருப்படி அப்படின்னா, இந்த Anshitha அவர்களை பத்தி இல்ல வாழ்க்கையில யாராவது முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இல்ல நல்லா இருக்காங்க அப்படின்னா, இல்ல சிரிச்சாலே சிலதுக்கு வந்து பொறுக்காது, அப்படிப்பட்ட கோழைகளுக்கு வந்து Rambha கொடுத்த செருப்படியா தான் நான் வந்து பாக்குறேன். அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல எனக்கு பிடிச்ச விடயம் 3 பேர் பண்ணியிருந்தாங்க. Anshitha அவர்கள், சுனிதா அவர்கள், தீபக் அவர்கள். அது என்ன விடயம், அது ஏன் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Vishal அவர்கள் டக்குன்னு மாத்திட்டாரு. ஸோ இதுதான் ஒரு ஹீரோக்கு இருக்க வேண்டிய ஒரு விடயம், படத்துல மட்டுமில்லை நிஜத்திலையும். சரி, அது என்ன விடயம் என்று பார்க்கலாம். Vishal அவர்களை பற்றி ஹைதராபாத்ல ஒரு ஹீரோயின் வந்து ஒரு விடயம் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜோடி ஆல்ரெடி சீசன் 2 கண்டிப்பா நல்லா போகுது. எடுத்த உடனே சிக்ஸர் அப்படின்ற மாதிரி தான் 2 எபிசோடும் இருந்தது. நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேன், டைம் போறதே தெரியல, பக்காவா இருக்கு, சரிங்களா? ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள நிறைய கோழைகள் வாழ்க்கையில தோத்து போனதுகள், அப்பங்காசுல திண்டி கொண்டிருக்கிறதுகள், இல்ல வந்து அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து அந்த வீட்டுக்குள்ள டிவியில உட்கார்ந்து கொண்டு யாராவது ஒரு பொண்ணோ யாராவது ஒரு பையனோ ஏதாவது இதுகளுக்கு தலையும் தெரியாது வாலும் தெரியாது, ஏதாவது ஒருத்தன் கதையை கட்டிவிட அவங்கள மேல ஒரு நெகட்டிவிட்டியா Anshitha வெளியில போகணும், Vishal வெளியில போகணும் அப்படின்னு அந்த கோழைகளுக்குள்ள இருக்கிற அனைத்து அம்சங்களும் இருக்கின்ற அந்த கோழைகள் வந்து இப்படி பார்த்து கொண்டிருந்தது, சரிங்களா? அந்த பிச்சைக்கார தட்டை வச்சு கொண்டு பார்த்து கொண்டிருப்பான்ல, எவன் தட்டை பிச்சை போடுவான்னு. அப்ப அப்படியான கோழைகளுக்கு குப்பைகளுக்கு வந்து இன்னைக்கு Rambha அவர்கள் ஒரு செருப்படி கொடுத்திருந்தாங்க. கண்டிப்பாவே Anshitha அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தாறு மாறு பக்கா. நான் பொதுவா நம்ம சவுத் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸா இருக்காங்க. அடுத்த வருஷம் நம்மளுடைய நண்பர்களுடைய படங்கள் வர இருக்கு. அப்ப சொல்லுவாங்க ஒரு ஹீரோயின் செலெக்ஷன் எப்படி இருக்கும், எப்படியான இதை வந்து இப்ப நம்ம தமிழ் சினிமாவோ இல்ல மலையாள சினிமாவோ இல்ல தெலுங்கு கன்னட சினிமாக்களோ எப்படி எடுப்பாங்க அப்படின்னா அதுக்குன்னு சில அம்சங்கள் இருக்கு. பாலிவுட் வேற, பட் இங்க தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய அம்சங்கள் இருக்கு. அத்தனை 10 அம்சங்களும் பக்காவா இருக்கின்ற இந்த ஜோடி ஆயுரடி சீசன் 2ல 12 பெண்கள், சரிங்களா? அந்த 12 பெண்கள்ல ஃபர்ஸ்ட் அந்த ஹீரோயின் மெட்டீரியல் அப்படின்னா Anshitha அவர்கள் தான். இன்னைக்கு அந்த ஒரு 3 மணித்தியாலம், ஆக்சுவலா 2 மணித்தியாலம் என்ன சாப்பிட்றது, ரெஸ்ட் சேஞ்ச் பண்றது, அதெல்லாம் கழித்து அந்த 2 மணித்தியாலத்துக்குள்ள நடனமே தெரியாம இதுவரைக்கும் ஒரு மேடையில ஒரு நடன நிகழ்ச்சியில இப்படி ப்ராக்டிஸ் பண்ணாம Anshitha அவர்கள் பண்ணல, எந்தவித ஆயத்தமும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைமே ஒரு பக்காவா பப்ளியா அதை பார்க்க தோணுதுல, அந்த ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே வந்து பக்காவா இருந்தது. இப்படி ஒருத்தங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அப்ப அதை பார்த்துட்டே பல பேர் சொன்னாங்க Anshitha பக்கா ஹீரோயின் மெட்டீரியல் அப்படின்னு. ஸோ அவங்களுடைய அந்த போல்ட்னஸ், அந்த தைரியம் அண்ட் அவங்களுடைய பேர் வந்து அவருடைய கெமிஸ்ட்ரி, அவங்களோட கனெக்ட் ஆனது, சுந்தர் அவர்களுடைய கெமிஸ்ட்ரி எல்லாமே பக்காவா இருந்தது. சரிங்களா? அப்போ Rambha மேம் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஆக்சுவலா அது வந்து கொரியோகிராஃபர்ஸ் 6 பேர் அவங்க வந்து இவங்களை செலக்ட் பண்ணல அப்படின்னுக்குள்ள, ஆக்சுவலா அவங்க செலக்ட் பண்ணல அப்படின்னா அவங்க வச்சிருந்தாங்க, ஓகே நம்ம எண்டில் வந்து அவங்களை செலக்ட் பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணல கூடாது அப்படின்னு இல்லை, அவங்க எண்டுக்கு வச்சிருந்தாங்க. அப்ப Rambha மேம் அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க, என்னுடைய முதலாவது படத்துல என்னுடைய டான்ஸ் மாஸ்டர் வந்து என்ன இதெல்லாம் டான்ஸ் ஆட போகுது, டான்ஸ் ஆட தெரியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து என்னாலே ஒரு 3 மணி நேரத்துல இப்படி எந்த விதமான பிராக்டிஸும் இல்லாம பண்ண முடியாது, ஆனா 3 மணி நேரத்துக்குள்ள இப்படி அழகா பண்ணிருக்காங்க அப்படின்னு Rambha அவர்களை மோட்டிவேட் பண்ணாங்க. சத்தியமா அதுலயும் நடனமே தெரியாம இதுவரைக்கும் இப்படியான மேடைகள்ல ஆடாத ஒரு நபர், இப்படியான காஸ்டியூம்கள் வந்து போடாத ஒரு நபர் இப்படி ஆடுறது அப்படி என்பது ஹேட்ஸ் ஆஃப் Anshitha. சரிங்களா? அதுலயும் எனக்கு அவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த தைரியம். இப்ப பல பெண்களுக்கும் சரி பல ஆண்களுக்கும் சரி இருக்கிற ஒரு விடயம் அந்த புல்லிங் பண்ற கூட்டம், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஒர்க் பிளேஸா இருக்கட்டும், ரோட்லயா இருக்கட்டும், இல்ல சோசியல் மீடியால இருக்கட்டும், நிறைய கோழைகள் குப்பைகள் இருக்கு. வீட்டுக்கு உதவாத நாட்டுக்கு உதவாத கோழைகள் குப்பைகள். அப்ப அந்த குப்பைகளுக்கு பயந்தே சில பேரோட திறமைகள் வெளியில வர முடியாம இருக்கு. பிடிச்ச ஆடைகள் போட முடியல, பிடித்த நபர்களோட பேச முடியல, பிடித்த நபர்களோட போட்டோ எடுத்து அதை வந்து பகிர முடியல, பிடித்த மேக்கப் போட முடியல, பிடித்த விடயங்கள் பண்ண முடியல, பிடித்த துறையில இங்கதான் போறேன் அப்படின்னு சொல்ல முடியல. காரணம் என்ன, அதை வந்து பகுடி பண்ண நிறைய பேர் இருப்பாங்க, புல்லிங் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்றதான் இப்ப இருக்கிற யூத்துக்கும் சரி இன்றைய மக்களுக்கும் சரி இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா Anshitha பண்ற விடயம் வந்து பல விடயங்கள் வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு புரட்சிகரமா இருக்கும், ஒரு பாடமா இருக்கும், ஒரு வழிகாட்டியா இருக்கும். அந்த ரீதியில Anshitha அவர்கள் அவங்கள பார்த்து குறைக்க ஒரு கூட்டம் இருந்தாலும் குறைக்கிறனி குறைச்சி கொண்டேரு அப்படின்ற மாதிரி Anshitha அவர்கள் சுட்டரிக்கிற சூரியன் மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு முறையுமே கண்மணி சீரியலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குக் வித் கோமாளி அந்த ஷோவா இருக்கட்டும், அப்புறம் பிக் பாஸா இருக்கட்டும், இப்ப ஜோடி ஆயுர்வேடியா இருக்கட்டும், நாளைக்கு சினிமாவா இருக்கட்டும், நீ குறைச்சிக்கிட்டே இரு, நான் பாட்டுட்டு என்னுடைய வழியில மேல போய்க்குன்னே இருப்பேன் அப்படின்ற மாதிரி Anshitha போறது சத்தியமா சிறப்புமா. சரிங்களா? பல பெண்களுக்கு இது ஒரு முன்னுதாரணம். சபாஷ் Anshitha. சரிங்களா? சோ இது வந்து இன்னைக்கு ஜோடி ஆயுர்வேடியில Anshitha அவர்களுடைய சம்பவம். நான் நேத்தே சொல்லியிருந்தேன், சரிங்களா, சசி மாஸ்டர் தான் கொரியோகிராஃபரா இருப்பார் அப்படின்னு. சோ சசி மாஸ்டர் அவர்களுக்கு 2 பேர், 2 ஜோடி. ஒன்னு Anshitha அவர்கள் சுந்தர் அவர்கள், இன்னொன்னு அவினாஷ் அவர்கள் டிசல் அவர்கள். சரிங்களா? பக்கா. அடுத்தது வந்து இந்த ஜோடி ஆயுரடியில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட் தான். Waiting for next week episode. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த ஜோடி ஆயுடைய பற்றி சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது எனக்கு ஒரு விடயம் ஒன்று பிடிக்கல என்னன்னா, வரதா மாஸ்டர் வந்து இந்த ஜோடி ஆயுரடியில் என்ன அப்படின்னா சொல்லியிருப்பாரு, பிரதீப் அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணவங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக ராணி வந்து ராணியோட கதையே வேற, அவங்க பிரபுதேவா சார் அவர்கள்ட்ட இருந்தே பாராட்டு வாங்கினவங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் ராணின்றவங்க வந்து ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலியெல்லாம் இல்லை, இந்த ஸ்டேஜுக்கு வர நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க. ஒரு கனவுல வந்திருக்க ஒரு பொண்ணு, பல அச்சீவ்மெண்ட்கள் இந்த துறையில சாதித்த ஒரு பொண்ணு. அப்ப அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஈவன் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அர்ணபா அபர்ணபா அவரோட அந்த பெர்ஃபார்மன்ஸே வந்து அந்த பொண்ணோட சாய்ஸ் கரெக்ட் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அப்படி இருக்கக்குள்ள வரதா மாஸ்டர் வந்து அந்த ஒரு வேட்டை தவித்திருக்கலாம் அப்படி என்பதான் என்னுடையது. அவர் சொன்னார்ல, but Rani will rock, don't worry, சரிங்களா? ஓகே மக்களை, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து நம்மளுடைய Vishal அவர்கள். விஷாலும் வந்து பல பேருக்கு ஒரு முன்னுதாரணம் தான். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் அவரை வீழ்த்தணும் அடக்கணும், ஈவன் இன்டர்வியூ எடுத்த ஒரு அம்மா, அந்த அம்மாவே விஷாலை காலி பண்ணிடணும்னு ஒரு இன்டர்வியூ எடுத்துச்சு. அந்த இன்டர்வியூ ப்ரொமோட் பண்ணப்பட்டது பல பேரால. அந்த அம்மாவுக்கு ஃபயர் விட்டவங்களே பல பேர், விஷாலை செஞ்சிட்டாங்க, விஷாலை வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒருத்தனை அழிக்கிறதுக்கு அத்தனை பேர் பண்ணைக்குள்ள இங்க ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கு. அவர் இந்த காதுல கூட கேட்கல, அவர் பாட்டுட்டு போய்கிட்டே இருக்காரு. அதே நேரத்துல அந்த குறைச்ச கூட்டங்கள் எல்லாம் இப்ப ஓடிக்கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இப்ப ஒரு விடயம் ஒன்று பார்த்தேன். இப்ப இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து விஷாலை எதிர்த்தாங்க. ஆனா இப்ப அவங்களுடைய நிலைமை என்னன்னா, விஷாலோட சேர்த்து சௌந்தர்யாவோட பேரை போட்டா தான் சௌந்தர்யாவை பாக்குறதுக்கு யாராவது வர்றாங்க, சௌந்தர்யாவுக்கும் ஒரு ட்ரெண்டிங் கிடைக்குது அப்படின்ற மாதிரி இப்ப அந்த விஷால எதிர்த்தவங்களே பிக் பாஸ் வீட்லையும் சரி, ஷோ முடிச்சுட்டு வெளியில வந்த ஒரு 2 வீக்காவுமே சரி, விஷால எதிர்த்த ஒரு கூட்டமே இப்ப விஷாலோட பேரையோ அல்லது விஷாலோட போட்டோவையோ போட்டுட்டு அதுக்கு பக்கத்துல சௌந்தர்யாவை போட்டா தான் இந்த சௌந்தர்யாவோட இதுவும் இப்ப ட்ரெண்டிங் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி பண்றாங்கல்ல Vishal, இதுதான் வளர்ச்சி, சரிங்களா? இப்ப நம்ம ஒரு விடயத்தை பெருசா பார்த்தோம்னா அது பெருசா தான் இருக்கும். ஆனா அது சப்ப வரைக்க பாத்துக்கலாம் அப்படின்னா அது வெறும் ஒரு சின்ன விடயமா தான் இருக்கும். ஸோ விஷாலோட வழி அதுதான். அடுத்தடுத்து வெப் சீரிஸோட அப்டேட் வர இருக்கு, படத்தோட அப்டேட் வர இருக்கு. ஸோ Vishal சிறந்த முன்னுதாரணம், சரிங்களா? இப்படிதான் இன்றைய இளைஞர்கள் இருக்கணும். ஒரு விடயத்தை மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நம்மளுடைய நாளைய நாசப்படுத்திடும், சரிங்களா? அது ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு நம்ம பாசிட்டிவ்ல திங்க் பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும். இதைத்தான் Vishal பண்றாரு, சபாஷ்.
ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் எனக்கு பிடித்த அந்த ஒரு வாக் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்கல்ல, அதுல எனக்கு உண்மையாவே பிடிச்சது, ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா Anshitha அவர்கள், தீபக் அவர்கள், சுனிதா அவர்கள். காரணம் வந்து அந்த வாக்குல ஸ்டைலு மாசு அதெல்லாம் வேண்டி இல்லை, அந்த 3 பேரோட இதயம். சரிங்களா? இந்த 3 பேருக்கு இருக்கிற ஒரு காமன் திங் என்ன அப்படின்னா சுத்தமான இதயம், ஒளிவு மறைவில்லாத பேச்சு, தங்கமான மனசு. அதனாலதான் அந்த 3 பேர் வர்றதை இப்ப மக்கள் வந்து அதிகமா கொண்டாடுறாங்க. சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கே அந்த ஒரு வீடியோ, Anshitha அவர்கள், தீபக் அவர்கள், சுனிதா அவர்களுடைய அந்த வாக் வீடியோ தான். காரணம் அவங்களுடைய மனசு சுத்தமா இருக்கு. அதனால அவங்கள பார்க்கக்குள்ள, அந்த 3 பேரை பார்க்கக்குள்ள மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனாலே மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. இதுதான் மேட்டர். ஓகே மக்களே, நான் இந்த வீடியோல பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.